நான் Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் Ai Avatar. இந்த வீடியோவில் மெட்டாவெர்ஸில் பயன்படுத்தப்படும் Block Chain தொழில்நுட்பம் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. பிரம்மாண்டமான டிஜிட்டல் உள்ளடக்கத்தை கொண்ட மெட்டாவெர்ஸின் மிக முக்கியமான விஷயமே பாதுகாப்புதான். இதிலுள்ள தகவல்கள் சிதைந்து போகாமலும் ஹேக்கர்களால் திருடப்படாமலும் வேறு எந்த வகையிலும் இடர்கள் ஏற்படா வண்ணம் சேமிப்பதும் மிகப்பெரிய சவால். இதற்கு உதவுவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட நெட்வொர்க் தான் Block Chain. பொதுவாக நெட்வொர்க்குகளை பொறுத்தவரை தகவல்கள் சேமிக்கப்பட்டுள்ள கம்ப்யூட்டர்களுக்கு சர்வர்கள் என்று பெயர். அந்த தகவல்களை பயன்படுத்தும் கம்ப்யூட்டர்கள் கிளைண்ட்கள். சுருக்கமாக சொன்னால் கொடுப்பவர் சர்வர், எடுப்பவர் கிளைண்ட். உதாரணத்துக்கு Facebook கு தனி சர்வர், Twitter க்கு தனி சர்வர், Instagram உக்கு தனி சர்வர். இப்படி ஒவ்வொரு சர்வீஸுக்கும் தனித்தனி சர்வர். அவற்றையெல்லாம் அந்தந்த நிறுவனங்களே நிறுவுகின்றன. அவற்றை பயன்படுத்தும் நாம் கிளைண்ட்கள். இவற்றில் பயன்படுத்தப்படும் நெட்வொர்க்கிற்கு சென்ட்ரலைஸ்டு நெட்வொர்க் என்று பெயர். இந்த நெட்வொர்க்கில் உள்ள சர்வர்களில் ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டாலோ அல்லது அதை யாரேனும் ஹேக் செய்ய முற்பட்டாலோ அதிலுள்ள மொத்த தகவல்களுக்கும் ஆபத்து. இதை தவிர்க்க அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் டிஸ்ட்ரிபியூட்டட் நெட்வொர்க். மெட்டாவெர்ஸ் இயங்குவதும் இதில்தான். பிளாக் செயினின் ஆதாரமும் இதுவே. இதில் இணைந்துள்ள கம்ப்யூட்டர்கள் ஒவ்வொன்றும் சர்வராகவும் அதே சமயம் கிளைண்டாகவும் செயல்படும். எந்த கம்ப்யூட்டரிலிருந்தும் தகவல்களை எந்த கம்ப்யூட்டராலும் கையாள முடியும். இந்த நெட்வொர்க்கில் உள்ள கம்ப்யூட்டர்களில் எந்த ஒரு கம்ப்யூட்டரில் தகவல் சேதம் உண்டானாலும் அந்த விஷயம் இணைப்பில் உள்ள மற்ற அனைத்து கம்ப்யூட்டர்களுக்கும் தெரிந்துவிடும். இவை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.